karthigaideepam serial November 8 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. காலையிலேயே ஆடியோ கம்பெனிலேருந்து கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. இன்னைக்கு இன்டர்வியூ இருக்குங்கிறத ஞாபகப்படுத்த தான் சார் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு மேனேஜர் சொல்லவும், நான் அதுக்கு தான் கிளம்பிட்டுருக்கேன், நீங்கள் அதுக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைங்கங்கிறாங்க கார்த்திக். சரின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜரும் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தீபா காஃபியோடு வராங்க. ரொம்ப தயங்கி தயங்கி நின்றுட்டு இருக்காங்க. கார்த்திக்கும் அதை நோட் பண்ணுறாங்க. தீபா தயங்கிட்டே நிற்காத, துணிஞ்சு சொல்லிடு. அச்சச்சோ, ரீசன் கேட்டால் என்ன சொல்கிறது, எப்படி பார்த்தாலும் ஏதோ ஒரு பொய் சொல்கிற மாதிரியே இருக்கே அப்படின்னு தீபா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கார்த்திக்கும் அதை நோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னங்க பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கார்த்திக் கேட்கவும், பிரச்சனையா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்கிறாங்க தீபா. நைட்டும் நீங்கள் இப்படி தான் சொன்னீங்க, மார்னிங் நீங்களா வந்து சொல்லுவீங்கன்னு நினச்சேன், ஆனால் இப்போவும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் சொன்னால் நான் ஏதாவது தப்பாக எடுத்துக்குவேணும்னு நினைக்கிறீங்க. நான் ஏதோ உங்கள் மைண்டை ரீட் பண்ணுறேன்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் இல்லைங்க, எனக்கு அவ்வளோ பவரும் கிடையாதுங்க. உங்களை யார் பார்த்தாலும் அப்படியே கண்டுபிடிச்சிடலாம், ஏன்னா உங்கள் முகம் அவ்வளோ ஈஸியாக காட்டி கொடுக்குது. நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே தயங்கி தயங்கி தான் இருக்கீங்க, உங்களுக்குள்ளே ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. நான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்குறதா நினைக்காதீங்க. நானும் அப்படியெல்லாம் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி கேட்கவும் மாட்டேன், அவங்களா சொல்லட்டும் அப்படின்னு விட்டுருவேன் அப்படின்னு கார்த்தி சொல்லிட்டு இருக்க, சாரிங்கிறாங்க தீபா. சரி விடுங்க, இப்போ நீங்கள் ஏதோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு நல்லா தெரியுது, ஆனால் என்னால் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்கங்கிறாங்க கார்த்திக். தீபா அப்படியே சைலண்டாகவே இருக்காங்க. ஏங்க உங்களை நான் இப்படியே விட்டுட்டு போனால் ஆஃபீஸ்க்கு போயும் எனக்கு எந்த வேலையுமே ஓடாது, என்னால் ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷனும் பண்ண முடியாதுங்கிறாங்க கார்த்திக். அச்சச்சோ சார், நீங்கள் இந்த அளவுக்கு யோசிப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை சாருங்கிறாங்க தீபா. என்னங்க உங்களுக்காக நான் யோசிக்காம வேற யார் யோசிப்பா, முதல்ல விஷயம் என்னன்னு சொல்லுங்க தீபா அப்படின்னு கார்த்திக் கேட்கவும், சொல்லிடுறேன் சார், நான் ஏதாவது வேலைக்கு போகட்டுமா அப்படின்னு தீபா கேட்கவும், கார்த்திக் அப்படியே தீபாவையே பார்க்குறாங்க. இல்லை சார், மார்னிங் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் வீட்டில் சும்மா தான் இருக்கேன், எனக்கு நிறைய டைம் இருக்குது, ஏதாவது புதுசாக கற்றுக்கணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு பிடிக்கலன்னா வேணாம் சார் அப்படின்னு தீபா சொல்லவும், இல்லை தீபா, நீங்கள் வேலைக்கு போகிறேன்னு சொன்னது நல்ல விஷயந்தான். ஆக்சுவலி ஃபினான்ஷியலாக யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் இருக்கிறதே ஒரு நல்ல தைரியத்தை கொடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக நல்ல முடிவு தான் எடுத்திருக்கீங்க அப்படின்னு கார்த்திக் சொல்லவும், தேங்க்யூங்கிறாங்க தீபா. சரி என்ன வேலைக்கு போவீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்க, என்னோட குவாலிஃபிகேஷனுக்கு என்ன வேகன்சி இருக்கோ அதை எல்லாத்தையும் நான் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன் சார் அப்படின்னு தீபா சொல்ல, ஆக்சுவலி உங்களை நம்ம கம்பெனியில் ட்ரெயின் பண்ணுங்கிற ஐடியா நிறைய இருந்துச்சு, பேசாமல் நம்ம கம்பெனிக்கே வந்துடுறீங்களா அப்படின்னு கார்த்திக் கேட்கவும், கரெக்டாக தீபாக்கு அந்த நேரத்தில் அபிராமி சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது. உனக்கு ஸ்டார் ஹோட்டலில் போய் ஒழுங்காக சாப்பிடவாது தெரியுமா, இதெல்லாம் கூட உன்னால் கற்றுக்க முடியும் தான், ஆனால் உனக்கு கற்றுக் கொடுக்கதான் நான் அருமை பெருமையாக புள்ளைய பெற்று வளர்த்து வச்சிருக்கேனா அப்படின்னு சொன்னதெல்லாம் அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. கார்த்திக்கும் என்ன தீபா இவ்வளோ யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை சார், சுயமாக என்னால் வேலை வாங்க முடியுமான்னு நான் பார்க்கணும் சார், நம்ம கம்பெனி வேணாம், அட்லீஸ்ட் இப்போதைக்காவது வேணாம், அதுக்கான தகுதியை வளர்த்துக்கிட்டு வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்ல, உங்களை அம்மாவோட வார்த்தை எவ்வளோ காயப்படுத்தியிருக்குங்கிறது எனக்கு நல்லா புரியுது தீபா அப்படின்னு கார்த்திக் மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. சாரி சார், தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு தீபா சொல்லுவோம். It's okay Deepa, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் செய்யுங்கிறாங்க கார்த்திக். என்னோட சப்போர்ட் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு இந்த வார்த்தை போதும் சார் அப்படின்னு சொல்ல, என்னோட சப்போர்ட் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும் தீபா அப்படின்னு சொல்லவும் தேங்க்யூங்கிறாங்க தீபா. அதுக்கப்புறம் அங்கேருந்து கார்த்திக் கிளம்பவும் திரும்பவும் தீபா கூப்பிட்டு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் தீபா அப்படின்னு சொல்ல, என்ன சாருங்கிறாங்க தீபா. நான் ஈவினிங் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லவும், சார் அது வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்க, இல்லை நான் ஈவினிங் வந்தே சொல்கிறேன், அது வரைக்கும் சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும்ங்கிறாங்க கார்த்திக். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. தீபாவும் வேலைக்கு போகிறதுக்காக ரெடி ஆகி கரெக்டாக முருகன் கிட்ட வந்து உட்காராங்க. சாமியும் கும்பிடுறாங்க. முருகா, நீ கொடுத்த தைரியத்தில் தான் நான் இப்போ இன்டர்வியூ போகிறேன். இது என்னோட முதல் இன்டர்வியூ, இதில் நான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இருந்தாலும் நீயும் எனக்கு துணையாக இருக்கணும். என் தம்பியோட மாத்திரை செலவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சம்பளத்தோட வேலையை நீ தான் எனக்கு வாங்கி தரணும். கார்த்திக் சார் என்னோட கம்பெனிலேயே வேலை தரேன்னு சொல்லி ஆஃபர் பண்ணாரு. ஆனால் அத்தை அதை வேற மாதிரி நினைப்பாங்க. சார் கம்பெனிக்கு வேலைக்கு போனால் அத்தை என்னோட சுயமரியாதையை ரொம்ப உரசி பார்ப்பாங்க. அதனால தான் கார்த்திக் சார் அவ்வளோ சொல்லியும் அந்த வாய்ப்பை நான் வேணான்னு சொல்லிட்டேன். என்னோட திறமைக்கு கிடைக்கிற வேலையே எனக்கு போதும். இப்போ நான் தேடி போகிற வேலை அப்படி ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதை நீ தான் எனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும். இந்த வேலை மட்டும் எனக்கு நல்லபடியாக கிடைச்சிட்டா நான் இன்டர்வியூ முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததும் உனக்கு நெய் விளக்கேத்துறேன். நான் போயிட்டு வர முருகா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க தீபா. இன்னொரு பக்கம் ஆஃபீஸில் ஸ்னேகா அவங்களுக்கு பிடிச்சவங்கள அவங்க செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. நான் சொல்கிற மாதிரி பண்ணால் நீ தான் கண்டிப்பாக செலக்ட் ஆகுவ. சரி இப்போ நீ வெயிட் பண்ணு, சார் வந்துருவாரு அப்படின்னு ஸ்னேகா அவங்களோட ஆள்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த லேடியும் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த டைம்ல கார்த்திக்கும் வந்துடுறாங்க. இன்டர்வியூக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. சரி ஸ்னேகா எல்லாமே ரெடியா? எல்லாரோட ரெசியூமையும் வாங்கிட்டு ஒவ்வொருத்தரா உள்ள அனுப்புங்க அப்படின்னு கார்த்திக் சொல்லவும் சரிங்கிறாங்க ஸ்னேகாவும். அதுக்கப்புறம் கார்த்திக் ரூமுக்கு போயிடுறாங்க. எல்லாரோட ரெசியூமையும் வாங்கிட்டு போய் ஸ்னேகா உள்ள கார்த்திகிட்ட கொடுத்துட்றாங்க. சார் இதுல சுவாத்தின்னு ஒருத்தவங்களோட ப்ரொஃபைல் சரியா இருக்கும்னு தோணுது சார், நான் அவங்க கிட்ட பேசி பார்த்ததை வச்சு சொல்றேன் சார் அப்படின்னு ஸ்னேகா சொல்லவும் சரி பார்க்கலாம், நீங்க போய் எல்லாரையும் லைனா வர சொல்லுங்கிறாங்க கார்த்திக். அதுக்கப்புறம் ஸ்னேகாவும் வெளியே வந்துடுறாங்க. ஒவ்வொருத்தரையா உள்ள அனுப்பிட்டு இருக்காங்க. கார்த்திக்கும் லைனா எல்லாத்தையும் இன்டர்வியூ பண்ணிட்டு அனுப்பிச்சு விட்டுட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைம்ல தீபா ஆட்டோல வந்து இறங்குறாங்க. தீபாவா பார்த்ததுமே ஸ்னேகா, யார் இவ இவ்வளோ அப்பாவியா இருக்கா, இவளை பேசாம வாசலோடையே அனுப்பிச்சு வச்சிடணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நேரா தீபா ஸ்னேகா கிட்டேயே போய் நான் பேப்பர்ல விளம்பரம் பார்த்தேன், அதான் இன்டர்வியூக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும் என்ன இவ்வளோ லேட்டா வரீங்க அப்படின்னு ஸ்னேகா கேட்க, இல்ல மேடம் அதுல டைம் எதுவும் மென்ஷன் பண்ணல அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்க, அதுக்குன்னு இன்டர்வியூக்கு இவ்வளோ லேட்டாவா வருவீங்க அப்படின்னு ஸ்னேகா சொல்லிட்டு இருக்க கரெக்டாக ராஜா வந்துடுறாங்க. என்னம்மா நீங்க யாரு அப்படின்னு தீபா கிட்ட கேட்க, சார் நான் இங்க இன்டர்வியூக்காக வந்தேன், என்னோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கூட எடுத்துட்டு வந்திருக்கேன், ஜஸ்ட் நான் இதை அட்டன் பண்ணிட்டாவது போயிடுறேனே அப்படின்னு தீபா சொல்லவும், பாருங்க ஒரு ரெசியூம் கூட இல்லாம வந்திருக்காங்கங்கிறாங்க ஸ்னேகா. இவங்க இன்டர்வியூக்கு தானே வந்திருக்காங்க, சாரை பார்த்துட்டு போகட்டும், அவர் ஏதாவது திட்டினார்னா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு ராஜா சொல்லவும் ஸ்னேகா அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜா தீபாவை வெயிட் பண்ண சொல்றாங்க. தீபாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்டா சுவாதியை கூப்பிடுறாங்க. சுவாதி உள்ள போகவும் கார்த்திக் அவங்களையும் இன்டர்வியூ பண்றாங்க. பர்சனல் அசிஸ்டண்டா இருக்கிறதுக்கு என்னென்ன பேசிக்கான ஸ்கில்ஸ் தேவைப்படும்னு சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸை சொல்லுங்கிறாங்க கார்த்திக். அதுக்கு சுவாதியும் அவங்களுக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸ் எல்லாம் லைனாக சொல்லிட்டு இருக்காங்க.
ஆல்ரெடி அவங்களுக்கு ஆடியோ கம்பெனியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்கிறதையும் சொல்கிறாங்க. சரி வெயிட் பண்ணுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்லவும் அவங்களும் போய் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்னேகா அவங்க கிட்ட எல்லாம் ஓகேவா, கண்டிப்பாக இந்த வேலை உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டாக கார்த்திக் ஸ்னேகாவும் உள்ள கூப்பிட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்தாங்கல்ல அவங்க ஓகேன்னு தோணுது, அவங்கள செலக்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்ல, சார் இதை தான் சார் நானும் சொன்னேன் அப்படின்னு ஸ்னேகா சொல்லிட்டு இருக்க கரெக்டாக ராஜா டோர் கிட்ட நின்று சார் இன்னொரு கேண்டிடேட் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள உள்ள அனுப்பலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, ரெசியூம் கொடுத்த எல்லாரையுமே நான் இன்டர்வியூ பண்ணிட்டேனே, இவங்க என்ன அதுக்கப்புறமா வந்தாங்களா அப்படின்னு கார்த்திக் கேட்க ஆமாங்கிறாங்க ராஜா. சரி ஸ்னேகா நீங்க போய் அவங்களே உள்ள அனுப்புங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல ஸ்னேகா செம்ம கடுப்பாகி அங்கிருந்து வெளியே போறாங்க. கரெக்டா டைமுக்கு வந்து இவன் ஏதாவது மூக்கு நுழைச்சிடறான் அப்படின்னு ராஜாவை மனசுக்குள்ளேயே திட்டிக்கிட்டே போறாங்க. தீபாவை உள்ள போக சொல்றாங்க. தீபாவும் உள்ள வராங்க. கார்த்திகை சடனா அப்படியே நிமிர்ந்து பாக்குறாங்க. கார்த்திக்கும் போனை நோண்டிட்டே திரும்பி பார்க்கவும் தீபா நின்றுட்டு இருக்காங்க. ஏங்க அங்கேயே நின்னுட்டீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட தீபாவும் வந்து உட்கார்றாங்க. சார் நீங்க எப்படி இங்க அப்படின்னு தீபா கேட்க, ஏங்க நான் வரும்போது சொன்னல உங்களுக்கு ஈவினிங் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு, அது இதுதான் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, சார் நீங்க ஏதோ காஸ்மெட்டிக் சம்மந்தமா ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைச்சேன் அப்படின்னு தீபா சொல்லிட்டு இருக்க, தீபா நான் பல்லவி மாதிரி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் இந்த ஆடியோ கம்பெனியை நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல தீபா அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.